இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. தொலைந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள், வருகின்ற நாட்களை இன்பமயமாக்குங்கள். சில பெறுதல்களும் சில மறைதல்களும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். முடிந்து போன வாழ்க்கை திரும்பி வர போவதில்லை. நிகழ்காலத்தில் சரியான பாதையில் பயணித்தால் எதிர்காலத்தை சிறப்பாக அமைக்க முடியும். அதாவது மகிழ்ச்சி என்பது குறிப்பிட்ட வயதிலோ வருமானத்திலோ வருவதில்லை, நாம் வாழும் முறையில்தான் உள்ளது. கலங்கிய குளத்தில் மீன் பிடிக்க இயலுமா? துண்டிக்கப்பட்ட தண்டவாளத்தில் ரயில் பயணம்தான் சாத்தியமா? குழப்பமான மனநிலையில் மனிதனால் முன்னேற முடியுமா? எண்ணத்தில் தெளிவிருந்தால் எதுவும் முடியும். நம்பிக்கையோடு இருங்கள், வாழ்க்கை சிறப்பாக அமையும். நமது வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் நிச்சயம் ஒரு காரணம் உண்டு. ஒன்று கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் காரணம் உண்டு. சிலரை சந்திப்பதற்கும் சிலரை விட்டு விலகுவதற்கும் கூட காரணம் உண்டு. வாழ்க்கையில் தவறுக்கு மேல் தவறு செய்தால் இறைவன் எல்லா கதவைகளையும் மூடிவிட்டு சாவியை தொலைத்து விடுவான். எச்சரிக்கையோடு இருங்கள். தவறென்று தெரிந்த பின்பு அதை திருத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை இன்பமயமானதாக இருக்கும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.